சங்கீதம் பதினெட்டு அதனுடைய ஆறாவது வசனம், எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். நீங்கள் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? நித்தம் நித்தம் என் வாழ்க்கையில நான் மிகவும் நெருக்கப்படுகிறேன். நெருக்கத்திலே நான் உபத்திரவப்படுகிறேன், அழுது கொண்டிருக்கிறேன். என் மனம் கலங்கி போயிருக்கிறது, அங்கலாய்த்து கொண்டிருக்கிறேன். ஏன் எனக்கு இந்த நெருக்கம்? ஏன் எனக்கு இந்த பாடுகள்? இந்த நெருக்கம் என்னை விட்டு எப்பொழுது மாறும் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு நெருக்கப்படுகிற அந்த சத்தத்தை நான் கேட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை மனிதர்கள் உங்களை நெருக்கப்படுத்தி கொண்டிருக்கலாம். சத்துரு ஒரு பக்கம் உங்களை நெரு நெருக்கப்படுத்தி கொண்டிருக்கலாம். பலகீனங்கள், வியாதிகள் உங்களை நெருக்கப்படுத்தி கொண்டிருக்கலாம். பொருளாதார கஷ்டங்கள், பண நெருக்கடிகள் உங்க வாழ்க்கையில உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம். இப்படி பல நெருக்கத்தின் மத்தியில, பல போராட்டத்தின் மத்தியில நெருக்கங்களே உங்களுக்கு நிந்தையா இருக்கலாம், அவமானமா இருக்கலாம், தலைகுனிவா இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், ஒரு நெருக்கம் உனக்கு பெருக்கமாய் மாறப்போகிறது.